ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷ நாள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை. நம்ம பக்கத்துலலாம் சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். வடக்க வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான் ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷமான நாள் கொண்டாடுவாங்க. அதே சமயம் சனிக்கிழமையும் வந்து கொண்டாடுவாங்க. மனிதர்களாக பிறந்தவங்க யாருமே வந்து முழுமையாக வந்து பிறந்த எல்லாருக்கிட்டையுமே குறை இருக்கும். அந்த குறையெல்லாம் தீர்க்கிறதுக்கு வந்து அனுமாரை வந்து நம்ம கும்பிட்டா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம், ஜாதகத்தில் உள்ள கஷ்டம் எல்லாமே வந்து நீங்கிரும். கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். ஆனால் அந்த ஆஞ்சநேயர் இப்படி எல்லாத்தையுமே தீர்க்கும் தெய்வமாக இருக்கிறவர் தான் வந்து தன்னம்பிக்கை, குறைவு எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஆஞ்சநேயரை கும்பிட்டா வந்து கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். அப்படிப்பட்ட அனுமாருடைய 108 போற்றிகள் தான் பார்க்க போகிறோம். அனுமார் வந்து வந்து ஒரு கண்கண்ட தெய்வம்னு சொல்லலாம். அவரை கும்பிட்டா வந்து அந்த அளவு வந்து சக்தி வாய்ந்தவர். எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் அப்படி வந்து ஆஞ்சநேயர் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு பெரிய கோயிலில் வந்து பார்த்தோன்னா சிலையே வந்து நிறுவினார். நிறுவி வந்து அப்போ கடவுள் வந்து அவரை எல்லாருமே வந்து அவர் காலடியில் வந்து வணங்கிட்டு போனாங்க. அந்த அளவு அவர் உயர்வாக வந்து வச்சுருந்தாங்க. ஆஞ்சநேயரை கும்பிட்டாங்க அப்படின்னா எல்லாமே என்றைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். ஏன்னா அனுமார் அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கண்கண்ட தெய்வமாக வந்து இருப்பார். அவரை பற்றி 108 போற்றிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓம் அனுமனே போற்றி, ஓம் ஆஞ்சனை மைந்தனே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அவதார புருஷனே போற்றி, ஓம் அறிஞனே போற்றி, ஓம் அடக்க வடிவே போற்றி, ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி, ஓம் அசோகவனம் எரித்தவனே போற்றி, ஓம் அர்ஜுன கொடியில் நின்றவனே போற்றி, ஓம் அமாவாசையில் பிறந்தாய் போற்றி, ஓம் ஆனந்த வடிவே போற்றி, ஓம் ஆரோக்கியம் தருபவே போற்றி, ஓம் இன்னல் பிடிப்பவனே போற்றி, ஓம் இகபர சுகம் அளிப்பவனே போற்றி, ஓம் இசை ஞானியே போற்றி, ஓம் இறை வடிவே போற்றி, ஓம் ஒப்பிலானே போற்றி, ஓம் ஓங்கி வளர்ந்தோனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் களங்கமில்லாதவனே போற்றி, ஓம் கர்ம யோகியே போற்றி, ஓம் கட்டறுப்பவனே போற்றி, ஓம் கம்பத்தல்வனே போற்றி, ஓம் கடல் தாவியனே போற்றி, ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி, ஓம் கீதா பாஷ்யனே போற்றி, ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி, ஓம் கூப்பிய கரனே போற்றி, ஓம் குறுகி நீண்டவனே போற்றி.
ஓம் குழப்பம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் கௌண்டின்ய கோத்திரனே போற்றி. ஓம் சஞ்சீவி ஆனவனே போற்றி. ஓம் சலியாத மனம் படைத்தாய் போற்றி. ஓம் சஞ்சலம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் சஞ்சீவி கொணர்ந்தவனே போற்றி. ஓம் சிந்தூரம் ஏற்பவனே போற்றி. ஓம் சீதாராம சேவகனே போற்றி. ஓம் சூராதி சூரனே போற்றி. ஓம் சுக்ரீவ காவலனே போற்றி. ஓம் சொல்லின் செல்வனே போற்றி. ஓம் சூரியனின் சீடனே போற்றி. ஓம் சோர்வு இல்லாதவனே போற்றி. ஓம் சோக நாசகனே போற்றி. ஓம் தவ யோகியே போற்றி. ஓம் தத்துவ ஞானியே போற்றி. ஓம் தயிருண்ண பிரியனே போற்றி. ஓம் துளசியில் மகிழ்வோனே போற்றி. ஓம் தீது அழிப்பவனே போற்றி. ஓம் தீயும் சுடானே போற்றி. ஓம் நரஹரியானே போற்றி. ஓம் நாரத கர்வ பங்கனே போற்றி. ஓம் நொடியில் அல்பவனே போற்றி. ஓம் நொடித்தோர் வாழ்வே போற்றி. ஓம் பண்டிதனே போற்றி. ஓம் பஞ்சமனே போற்றி. ஓம் பக்தி வடிவனே போற்றி. ஓம் பக்த ரட்சகனே போற்றி. ஓம் பரதனை காத்தவனே போற்றி. ஓம் பக்த ராம தருணா போற்றி. ஓம் பருதியை பிடித்தவனே போற்றி. ஓம் பயம் அறியாதவனே போற்றி. ஓம் பகையை அழிப்பவனே போற்றி. ஓம் பவளமல்லி பிரியனே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பீம சோதரனே போற்றி. ஓம் புலனை வென்றவனே போற்றி. ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பொட்டிட மகிழ்வனே போற்றி. ஓம் மதிமந்திரியே போற்றி. ஓம் மனோவேகனே போற்றி. ஓம் மாவீரனே போற்றி. ஓம் மாருதியே போற்றி. ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி. ஓம் மனம் கூட்டுவிப்பவனே போற்றி. ஓம் மூல நட்சத்திரனே போற்றி. ஓம் உப்பில்லாதவனே போற்றி. ஓ ராமதாசனே போற்றி. ஓ ராமநாம பிரியனே போற்றி. ஓம் ராமதூதனே போற்றி. ஓ ராம சோதரனே போற்றி. ஓ ராம பக்தரை காப்பவனே போற்றி. ஓ ராமனுயிர் காத்தவனே போற்றி. ராமனை அணைந்தவனே போற்றி. ஓ ராமஜெயம் அறிவித்தவனே போற்றி. ஓ ராமாயண நாயகனே போற்றி. ஓம் ராமாயண பிரியனே போற்றி. ஓம் ராகவன் கண்மணியே போற்றி. ஓம் ருத்ர வடிவனே போற்றி. ஓம் லட்சிய புருஷனே போற்றி. ஓம் லட்சுமணனை காத்தவனே போற்றி. ஓம் லங்காதரனே போற்றி. ஓம் லங்காவை வென்றவனே போற்றி. ஓம் வஜ்ர தேகனே போற்றி. ஓம் வாயு குமரனே போற்றி.
ஓம் வடைமாலை பிரியனே போற்றி. ஓம் வணங்குவோரின் வாழ்வே போற்றி. ஓம் விஷ்ணுஸ்தானே போற்றி. ஓம் விளையாடும் வானரனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் வியாசராஜருக்கு அருளியவனே போற்றி. வித்தை அருள்பவனே போற்றி. ஓம் வைராக்கிய மூர்த்தியே போற்றி. ஓம் வைகுண்டம் விரும்பவனே போற்றி. ஓம் வெண்ணெய் உகந்தவனே போற்றி. ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி. ஆஞ்சநேயரை வந்து போடுற 108 துதியெல்லாம் படிக்கணும். இந்த துதியை வந்து நம்ம குளித்து முடிச்சுட்டு காலையிலையும் படிக்கலாம், சாயந்தரம் படிக்கலாம். அனுமார் கோயிலில் போய் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அனுமருக்கு ரொம்ப பிடிச்சது வெற்றிலை அல்லது துளசி மாலை வந்து சாத்தி இந்த 108 போற்றிகளை படிக்கும்போது நமக்கு சனியால் தோஷம் இருந்தால் கூட விலகி போயிடும். அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து அந்த அளவு சக்தி இருக்குது. எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றியாகும். இந்த ஃபோட்டோ எங்கே எடுத்தது அப்படின்னா நைனிடாலில் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது காஞ்சிதான் பக்கம் நைனிடால் மலையில் தான் இந்த ஆஞ்சநேயர் இருக்குது. நாங்கள் போன மாதம் வந்து போயிருந்தோம். இந்த மறுபடியும் வந்து அடுத்த மாதம் வந்து போகும். அப்போ ஆஞ்சநேயர் கோயிலில் எடுத்த ஃபோட்டோ தான் இது. ஆஞ்சநேயரை கும்பிட்டா நமக்கு எல்லா நன்மையே வந்து கிடைக்கும். அந்த அளவு ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.